முண்டகண்ணியம்மன் கோவில் சென்னையின் ஹார்ட் ஆஃப் the city மயிலாப்பூரில் இருக்குது. இந்த கோவில் mayilapore பஸ் ஸ்டாப்லேருந்தும் கபாலீஸ்வரர் கோவிலிருந்தும் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. முண்டகண்ணியம்மன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தும் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. mayilapore ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தும் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த கோவில் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பழமையான கோவில். இந்த கோவில் வந்து ஒரு ஆலமரத்தடியில் அம்மன் சுயம்புவாக வந்தது. ஊர் மக்கள் ஒன்று கூடி இந்த கோயிலை வணங்கி பூஜை செஞ்சாங்க. கோவில் இன்றளவும் கூரை கொட்டகையில் தான் இருக்குது. கோவிலை சுற்றி கட்டடங்கள் அமைச்சு அது கோபுரங்கள் இருக்க இருக்குது. ஆனாலும் இந்த கோவில் இன்றளவும் கூரை கொட்டகையில் தான் அம்மன் அருள் பாலிக்கிறாள். தரையிலேயே சிறிய கோபுரத்துடன் வெள்ளி கவசத்துடன் காட்சியளிக்கிறாங்க. அம்மனுக்கு வலப்புறம் நாகர் உள்ளது. இதில் வந்து பல நாகக்கன்னிகள் இருக்கிறாங்க. இல்லாதவங்க, நாகதோஷம் உள்ளவங்க இங்கே வந்து அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டும், மற்றபடி மஞ்சள் கயிறு செ செலுத்தியும், அதுக்கப்புறம் வந்து பால் அபிஷேகம் செஞ்சு அம்மனை வணங்குறாங்க. அவங்களுக்கு தடைகள் நீங்கி நாகதோஷம் நீங்குகிறது. இதுக்கு வலதுபுறத்தில் பின்புறத்தில் விநாயகர், ஆஞ்சநேயர், சிவன் சன்னதி இருக்கு இருக்கிறது. இப்போ மூல நட்சத்திரத்தை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு பூஜைகள் விமர்சையாக நடைபெறுகிறது. அதுபோல் சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கும் பூஜைகள் விமர்சையாக நடைபெறுகிறது. பிரதோஷத்தன்று சிவனுக்கு அபிஷேகம் வெகு விமர்சையாக இங்கே நடைபெறுகிறது. சிவன் வந்து அபிஷேக பிரியர் அல்லவா, அதனால் அபிஷேகத்தை ரொம்ப ஆனந்தமாக இங்கே ஏற்றுக்கொள்கிறார். அவருடைய கண் தாமரை போல பெரிதாக மலர்ந்திருப்பதால் முண்டக்கண்ணியம்மன் என்று அழைக்கப்படுகிறார். முண்டகம் அப்படின்னா தாமரை என்று பொருள். அதனால் அம்மன் வந்து முண்டக்கண்ணியம்மன் என்று அழைக்கப்படுகிறாங்க. இங்கு வந்து பசுஞ்சாணத்தை எரித்த விபூதி பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. இங்கே அம்மனுடைய சிலை வந்து ரொம்ப சிறிதாக தான் இருக்கும். ஏன்னா அம்மன் வந்து இயற்கையாக பிறந்து வந்தவங்க, சுயம்பு இல்லையா, அதனால சிறிதாக தான் இருக்கும். ஆனால் மூர்த்தி சிரித்தாலும் கீர்த்தி சிரிக்காது அப்படிங்கிற அளவுக்கு அம்மனோட அருள் வந்து மிகப்பெரியதாக இருக்கும். அதாவது காசி விஸ்வநாதரை போல, காசியில் வந்து மூர்த்தி சிறியது ஆனால் கீர்த்தி பெரியது. அதுபோல் அம்மன் வந்து வரும் பக்தர்களுக்கு நல்ல வரம் அளிக்கிறாங்க. ஆடி மாத திருவிழா வந்து வெகு விமர்சனையாக நடைபெறுகிறது. அம்மன் கோவில் என்றாலே ஆடி மாத திருவிழா நல்லா இருக்கும். ஆனால் இங்கே பக்தர்கள் வந்து அவங்களால இயன்ற தானங்கள் செய்கிறாங்க. அதாவது பிரசாதங்கள் மற்றும் மஞ்சள் குங்குமம் வஸ்திர தானமாக சில பேர் வந்து ஜாக்கெட் துணி கொடுக்குறாங்க. சில பேர் வந்து புடவைகள் கொடுக்குறாங்க. அம்மனுக்கும் புடவைகள் சாத்துக்கிறாங்க. அவங்கவுங்க நேர்த்திக்கடனுக்கு ஏற்றபடி எல்லாருக்கும் வசதிக்கு ஏற்றபடியும் இங்கே வந்து தானம் பண்ணுறாங்க. அம்மனுக்கு இடதுபுறத்தில் உற்சவ அம்மனோட விக்கிரகம் இருக்குது. இந்த ஐம்பொன்னாலான விக்கிரகம் உள்ளது. அதனை அடுத்து சப்த கன்னிகளோட சிலைகள் உள்ளன. அதாவது சப்த கன்னிகள் ரொம்ப அருள் சக்தியோடு அருள் பாலிக்கிறாங்க இங்கே.
ஆடி மாதம் கடைசி வெள்ளி என்று இங்கே வந்து நாலாவது வெள்ளி இல்லை அஞ்சாவது வெள்ளி, ஒரு மா ஒரு வருஷத்தில் வந்து ஆடி மாதத்துல நாலு வெள்ளி வரும், ஒரு வருஷத்தில் ஆடி மாதத்துல அஞ்சாவது வெள்ளியும் வரும். நாலாவது வெள்ளியில் இங்கே வந்து திருவிழா வெறு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த வீதியில் எல்லாரும் வெளியில் பொங்கல் வச்சும் கூழ் ஊற்றியும் அம்ம அம்மனுக்கு படையல் போடுகிறார்கள். பக்தர்கள் அனைவரும் வந்து அம்மனோட அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இங்கே வந்து மயிலாப்பூரில் வந்து நிறைய கோவில் இருக்குது. சிவன் கோயில், அம்மன் கோவில், கோலவிழியம்மன் கோவில், முண்ட இது முண்டகண்ணியம்மன் கோவில் பற்றி போட்டுக்கிட்டு இருக்கேன். கோலவிழியம்மன் கோவில் பற்றி அடுத்து வீடியோ போடுவேன். இப்போ வந்து ஒவ்வொரு கோயிலை பற்றியும் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆன்மீகம், அதுக்கப்புறம் வந்து ஸ்போக்கன் ஹிந்தி, அதுக்கப்புறம் வந்து நான் போடுற நாலு வீடியோ, நாலு வகையான வீடியோ போடுறேன். டூர் அண்ட் ட்ராவல், ஒவ்வொரு ஊருக்கும் போகிற டூர் அண்ட் ட்ராவல் போடுறேன். ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள். ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அம்மனோட அருளை பெற்று நீங்கள் அனைவரும் ஆசீர்வாதம் பெற வேண்டும், நல்ல வரம் பெற வேண்டும் என்றும் நான் மனமாற வந்து அம்மன்கிட்ட வேண்டுகிறேன். கபாலீஸ்வரர் கோயிலேருந்து இந்த கோவிலுக்கு வரணுன்னா கபாலீஸ்வரர் கோயிலேருந்து எதிர்புறமாக உள்ள வீதியில் முண்டகண்ணியம்மன் அப்படிங்கிற ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச் வழியாக நம்ம உள்ளே வந்தீங்கன்னா முண்டகண்ணியம்மன் கோவில் இருக்குது. இப்போ மயிலாப்பூர்லன்னு எடுத்தீங்கன்னா அதிக சிவன் கோவிலும் அம்மன் கோவிலும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. இப்போ முண்டகண்ணியம்மன் கோவிலுக்கு போகிற வழியில் சின்ன சின்ன கோவில்களும் இருக்குது. திரௌபதி அம்மன் கோவில் இருக்குது, அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலும் இருக்குது. கபாலீஸ்வரர் கோவிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வெள்ளீஸ்வரர் கோவில் இருக்குது. கொஞ்ச தூரம் பார்த்தீங்கன்னா கேசவ பெருமாள் கோவிலும் இருக்குது. அதே மாதிரி மாதவ பெருமாள் கோவில் வந்து முண்டகண்ணியம்மன் கோவிலுக்கு எதிர்புறமாக இருக்குது. கபாலீஸ்வரருக்கு எதுவாக எந்த கோவிலுக்கு நீங்கள் தரிசனம் பார்க்க வந்தாலும் பக்கத்தில் பக்கத்தில் உங்களுக்கு எல்லா சிவன் கோவில், விஷ்ணு கோவில், அம்மன் கோவில் எல்லா கோவிலும் நீங்கள் தரிசிக்கலாம். கொஞ்சம் தூரத்தில் போனால் கோலவிழியம்மன் கோவிலும் இருக்குது. அமாவாசை அன்னைக்கு வந்து நம்ம அதிக அம்மன்களை தரிசிக்கணும் அப்படின்னா மயிலாப்பூருக்கு வந்தால் பக்கத்தில் பக்கத்தில் எல்லா அம்மன் கோவிலும் இருக்குது. இப்போ திரௌபதி அம்மன், கோலவிழியம்மன், முண்டகண்ணியம்மன் எல்லா அம்மன்களையும் நம்ம அங்கே தரிசிக்கலாம். ஈஸ்வரர் கோயிலேருந்து பின்னாடி பார்த்தோம்னா வெள்ளீஸ்வரர் கோயில் இருக்குது. வெள்ளீஸ்வரர் கோயிலேருந்து எதிர்ப்புறமாக கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் போய்கிட்டு இருந்தோம்னா சித்திரக்குளம் இருக்கும். சித்திரக்குளத்துலேருந்து சைடில் நம்ம போனோம்னா அங்கே கேசவ பெருமாள் கோவில் இருக்குது. கேசவ பெருமாள் கோயிலுக்கு பக்கத்துலேயே இன்னொரு பெருமாள் கோவிலும் இருக்குது. இப்போ கேசவ பெருமாள் கோவிலும் ரொம்ப பழமையான கோவில். மற்ற ஏரியாவில் பார்த்திங்கன்னா ஏகாதசி அன்னைக்கு நம்ம பெருமாளை தரிசிக்கணும் அப்படின்னா ஒரு கோவில் மட்டும்தான் இருக்கும், கூட்டம் அதிகமாக இருக்கும். அதே நேரம் இங்கே வந்து மூணு பெருமாள் கோவில் இருக்குது. இப்போ வந்து நம்ம கூட்டம் இல்லாமல், அதாவது கூட்டம் இருக்குனாலும் மற்ற கோயிலை விட அதிக கூட்டம் இல்லாமல் இங்கே நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். அதுபோல் சிவன் கோயிலும் இங்கே வந்து ரெண்டு கோவில் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறனால நம்ம சிவராத்திரி பிரதோஷத்துக்கு இங்கே வந்து ஈஸியாக தரிசனம் பண்ணிக்கலாம்.